Hello friends, welcome to Learner channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கொத்து சப்பாத்தி. மீதமுள்ள சப்பாத்தி வச்சு நம்ம கொத்து சப்பாத்தி போல் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீதமுள்ள சப்பாத்தி நைட்டு நான் வந்து சப்பாத்தி சுட்டேன். அதில் ஒரு அஞ்சு சப்பாத்தி அளவுக்கு மீந்து போயிடுச்சு. அதை வச்சு தான் நம்ம கொத்து சப்பாத்தி செய்ய போகிறோம். சப்பாத்தியை இப்போ நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கத்திரிக்கோல் வச்சு பாருங்கள், நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா சூப்பராக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க செய்கிறதுக்கு செய்யலாம். இப்போ நான் வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வானல் ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் கலந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு சின்ன தக்காளி பழம், கொஞ்சமாக புதினா தழை, ரெண்டு பச்சை மிளகாவை கீரி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக சால்ட் கூட போட்டு நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. அதை நல்லா ஓரம் நவுத்திட்டு நடுவில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி அதையும் கிண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் தனியாக ஒரு பாத்திரம் வச்சு அதுலேயும் முட்டையை உடச்சி ஊற்றி கிண்டி எடுத்து அதில் போட்டு இது பண்ணலாம். ஆனால் நான் அதிலே செய்கிறேன் பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி கூட நல்லா கலந்து எடுத்துக்கலாம் முட்டையும். இப்போ வந்து மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு, காரத்துக்காக கொஞ்சமாக முதலே பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், சின்ன ரொவ்வோண்டு கார மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம், கைவிடாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. வேணுன்றவங்க உப்பு ஆட் பண்ணிக்க. நம்ம சப்பாத்திலே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் பார்த்து ஆட் பண்ணிங்க. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு கொத்து சப்பாத்தி. Thank you. சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங். Bye bye.